வணக்கம் மக்களே. நம்ம சேலம் மாவட்டத்தில் தும்பல் அப்படிங்கிற ஏரியாவில் ஒரு 4 ஏக்கர் ஃபுல்லாக தென்னந்தோப்பு இப்போது சேலுக்கு வந்திருக்கு. நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த தென்னந்தோப்பு ஃபுல்லாக அந்த 4 ஏக்கருக்குள்ளே இருக்கிற லேண்டு. ஸோ இதுக்கு வந்து ஒரு போர் இருக்குது, ஒரு வீடு இருக்குது, சின்னதாக ஒரு மாட்டுக்கொட்டா, அந்த மாட்டு தொழுவம் போட்டிருக்காங்க. ஸோ நல்ல காப்பு நல்லா இருக்குது, தோட்டத்தில் நல்லா காப்பு இருக்குது. ஒரு பெரிய குட்டை கட்டி வச்சுருக்காங்க. ஆக்சுவலி போர்லேருந்து தண்ணி வந்து குட்டை ஃபில்லாகி அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் பாய்க்கிறதுக்கு ட்ரிப்பு போட்டிருக்கு. 4 ஏக்கரை ஃபுல்லாமே ட்ரிப்பு போட்டிருக்கு. இடம் பார்த்திங்கன்னா அதாவது தார் சாலை, அதை கருமந்துறை வர்ற மெயின் ரூட்டு ஹைவேலேருந்து ஒரு மண் ரோடு வந்து ஒரு 500 மீட்டர், அதாவது அரை கிலோமீட்டர் வந்து லேண்டுக்கு உள்ளே போகணும் தார் சாலையிலிருந்து. ஸோ அந்த மாதிரி இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பட்ஜெட் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக 50 லட்ச ரூபா பர் ஏக்கர் வந்து கோட் பண்ணுறாங்க. வாங்க, நேரடியாக ஓனர் கூட உட்காந்து ஃபேஸ் டு ஃபேஸ் பேசுங்க. பிஸ்னஸ் உட்காந்து பேசினா தெரியும் என்ன வியாபாரம், உட்காந்து பேசினா முன்ன பின்ன ஆகலாம். ஸோ விருப்பம் உள்ள நண்பர்கள் நீங்கள் கூப்பிடுங்க. Thank you நண்பர்களே.